ராமநாதபுரத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 1.20 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். ராமநாதபுரம் பாத்திமா நகரில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 1.20 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தலைமை வகித்தார். ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் முன்னிலை வகித்தார். புதிதாக திறக்கப்பட்ட நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சுகாதார அலுவலர் அர்ஜுன்குமார், நகராட்சி சுகாதார அலுவலர் ரத்னகுமார், வட்டார மருத்துவ அலுவலர் ஜன்னத் யாஸ்மின் மற்றும் நகராட்சி ஆணையர் அஜிதா பர்வீன், நகர்மன்ற தலைவர் RK Karmegam, துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சார், நீங்க எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த
நானும் ஒரு படம் தான் எடுக்க போறேன். நீங்க ரெண்டு எடுங்க.
ஓகே.